ஸோ தொடர்ச்சியாக உங்களுக்கு சளி இருமல் காய்ச்சலுக்காக நீங்கள் நிறைய ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்ருக்கீங்க, அதை தொடர்ந்து உங்கள் குடலில் இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாஸ் அழிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து தோல் நோய்கள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு, ஒரு ஒரு அட்ரிகேரியல் ரேஷஸ் அடிக்கடி வருது, திடீர்னு காரணமே தெரியாமல் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வருதுன்னாலும் இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உடல் எடை திடீர்னு கூடுது, திடீர்னு குறையுது அப்படின்னு சொன்னா உங்க குடல் உறிஞ்சிகள் ஒழுங்கா வேலை செய்யறதுக்கு உங்க உடல்ல நல்ல பாக்டீரியாக்கள் இல்லை அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுவே வந்து உங்களுக்கு ஃபுட் கிரேவிங்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு, உங்க உணர்வு உணவுனுடைய ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, அந்த உணர்வு வந்து எப்பயும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணுது, ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிடணும்னு தோணுது, ஆயில் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கணும்னு தோணுது, டைரி ப்ராடக்ட்ஸ் நிறைய எடுத்துக்கணும்னு தோணுதுனாலும் இந்த குட் பாக்டீரியாவோட அளவு குறைவாக இருக்கலாம். வாயில வந்து ஒரு பேட் பிரெத், கெட்ட துர்நாற்றம் வாயிலேருந்து வர மாதிரி ஒரு இருக்கு, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய குடல்ல நல்ல பாக்டீரியாக்களுடைய அளவு குறைவாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.